வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உங்கள் முன்னால் இப்போது இந்த அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு அது சம்மந்தமாக இப்போ நாம் கொஞ்சம் தகவல்களை பார்ப்போம். அது ரெண்டு விதமாக ரெண்டு பேக்கேஜாக நம்ம போட்டிருந்தோம். ரெண்டுமே முடிஞ்சு போச்சு. அது டைம் எண்டிங் ஆகிடுச்சு. அது சம்மந்தமாக சில அனுபவங்களை பகிர்ந்துக்க தான் இந்த காணொலி. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பார்த்தா சிறப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சில அனுபவங்களை பகிர்றது உங்களுக்கு அது பிற்காலத்தில் உதவிகரமாக இருக்கும். அதுக்கு முன்னால் வந்து இந்த அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு பேக்கேஜ் ஒன்று, காம்போ பேக்கேஜ் இன்னொன்று, அது சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு பட்டியலை பார்த்துடலாம் வாங்க. எல்லாம் cuttings தான் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கட்டிங்ஸில் ஒரு சின்ன ஒரு பட்டியல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கட்டிங்ஸை நான் கணக்கிலே எடுக்கலை. ஏன்னு சொன்னால் எல்லாமே பிகினர்ஸாக இருப்பீங்க. அந்த பிகினர்ஸு அது வளர்ப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னு சொன்னால் அது ஒவ்வொன்றும் வந்து ஒரு டெக்னாலஜி. வேறு விடுறதுன்னு சொல்கிறதே வந்து ஒரு பெரிய டெக்னாலஜி. அந்த அடிப்படையில் எனக்கு அவ்வளோவா வந்து இதில் பிகினர்ஸ் இது வளர்த்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதற்கு பதிலியாக வந்து நான் வந்து சில வேரோட சில செடிகளை அனுப்பி வச்சுருந்தேன். சக்குலன் செடிங்க. அதே மாதிரி சில விதைகளும் எனக்கு நம்பிக்கை இல்லாத விதைகளுக்கு பதிலாக வந்து இன்னொரு செட்டு விதையை நான் அனுப்பிவிட்டிருந்தேன். அந்த லிஸ்ட்டை ஒரு சின்னதாக ஒரு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணுவோம் பாருங்கள். நான் உங்களுக்கு முன்னால் நேற்று நைட்டு தான் ரெடி பண்ணேன். அதை கணக்கு வழக்கு மாதிரி பாருங்களேன். அந்த cuttings தவிர்த்து, அதாவது கட்டிங்ஸும் மற்றும் அடினியும் அந்த விதைகளை அனுப்பி வச்சேன்னா, செகண்டு அந்த காம்போ பேக்கில் அது தவிர மணி பிளான்ட் cuttings அனுப்பினேன். நான் அனுப்பின மணி பிளான்ட்டில் 3 விதமான மணி பிளான்ட்டு, மூணு விதமான அந்த வெரைட்டி. அது ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சேகரித்து வச்சேன். அதை நான் யாருக்கும் தரது விருப்பம் இல்லை. என்ன சொன்னால் ஒருத்தர் நம்ம பிரத்யேகமாக வளர்க்குற சில செடிகளை வந்து நமக்காகவே ஒரு சில செடிகளை நம்ம வளர்ப்போம் இல்லையா? இருந்தாலும் நான் வந்து அந்த கட்டிங்ஸை வந்து கொடுத்தேன். அது க்ரீனில் நீண்ட இலைகளும், இன்னும் வந்து ஒரு இதய வடிவ இலைகளும், பிறகு வந்து இன்னும் நியான் மாதிரி அதில் இருக்கிற எல்லோ க்ரீன் கலந்த அந்த மணி பிளான்ட் cuttings சும்மா ஒரு சின்ன ஒரு ரேட்டு போட்டாலும் அது 10 ரூபா. நான் இது மாதிரி துண்டுங்கள்லாம் விற்றதே கிடையாது யாருக்கும். நிறைய பேர் எனக்கு பிறகு இந்த பின்ன இந்த இதில் வந்து சொன்னாங்க, நீங்கள் விற்கலாம், ஏன் நீங்கள் விற்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு. என்னுடைய நோக்கமும் அது கிடையாது. நான் சுற்றுச்சூழலை வந்து இங்கே சுற்றுச்சூழல் மாசுபட்டிருக்கிற இதை வந்து விழிப்புணர்ச்சி ஊட்டுறதா நான் வந்து இந்த நர்சரியை வச்சு நடத்திட்டு கிடக்கிறேன். நான் கமர்ஷியலாக வந்து இல்லைன்னு சொல்லிட்டு, நான் கமர்ஷியலாக இந்த வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் என் கஸ்டமர்கிட்டையும் நான் சொல்லுவேன். அதனால் பாருங்கள், இப்போ மணி பிளான்ட்டு அந்த cuttings வந்து நான் ஒரு ரேட்டு போட்டால், சும்மா ஒரு சின்ன ரேட்டு போட்டால் கூட 10 ரூபா ஆகுது. அடுத்தது ஹேங்கிங் பிளான்ட், ஹார்ட் ஆஃப் ட்ரையாங்கிள்னு வாங்க, அதை இதய வடிவ தொங்கு செடிங்க. அது சாதாரணமாக கிடைக்காது. நான் வந்து முதல் முதல்ல வந்து நான் புனேலேருந்து வர வச்சேன். அது பின்னால் நான் வளர்த்துட்டேன். என் வீடு நிறைய இருக்குது வைங்களேன். அந்த செடிகள் வந்து 50 ரூபா ரேட்டுன்னு போட்டுருக்கலாம். ஏன்னா நான் அள்ளி அள்ளி கொடுத்துறேன் அதை. அடுத்தது வந்து பர்பிள் ஹார்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று, அது கூட கணக்கு போட்டுங்க. அது ஒரு 10 ரூபா போட்டுங்க. நான் இதில் சேர்க்கலை, 10 ரூபா போட்டுக்குங்க. சக்குலண்ட் வந்து நான் அனுப்பி வச்சேன். ரெண்டு விதமான succulent, mother of 1000, mother of மில்லியன்ஸ்னு சொல்லிட்டு, மக்களை பெற்ற மகராசின்னு சொல்லிட்டு நான் வேடிக்கையாக சொல்லுவேன். ஒன்று வளர்த்துட்டிங்கன்னா நீங்களாம் ஊரெல்லாம் கொடுக்கலாம். அது 250 ரூபாய்க்கு குறைஞ்சது ஆன்லைனில் கிடையாது. நான் 100 ருபீஸ் ரெண்டும் சேர்த்து போட்டு வச்சுருக்கேன் ரேட் அதுக்கு. மாயன் கீரை இது எனக்கு ஒரு தோழி, ஒரு அம்மா வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் நண்பர், அவங்க அனுப்பி வச்சது இது. அது ஒரு சும்மா துண்டுகளை வச்சாவே வந்துடும். இது ஆதிக்குடிகள் பயன்படுத்திய ஒரு அருமையான கீரை. அது அனுப்புனேன். அது 10 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரேட்டு போட்டுக்கினேன். பிறகு வந்து இந்த சங்குப்பூ இருக்கு இல்லையா, அது ஒவ்வொருத்தருக்கும் சீட் பாட்டோடு அப்படியே அனுப்பி வச்சேன். அது பயங்கர ரேட்டு வந்து ஃபேஸ்புக்கில் சில பேர் விற்கிறாங்க. இது வெள்ளை, இது ஒத்தை, இது அரிதானது தான். இருக்கிறவங்களுக்கு அது எங்கிட்ட இருக்குதுன்னு சொல்லலாம். பட் என்கிட்ட வந்து அந்த செடி நான் வளர்த்துட்டு இருக்கேன். அது அதிலிருந்து நான் வந்து மூணு மூணு அந்த விதை இது இருக்கு இல்லையா, விதை பைகள், அதை அப்படியே அனுப்பி வச்சேன். 2 3ன்னு சொல்லிட்டு அது 50 ரூபா நான் போடுறேன், 30 ரூபா போடுறேன். சரியா? இப்போது இதெல்லாம் வந்து நான் அனுப்புனது. சிலது மறந்துட்டு இருப்பேன். மணி பிளான்ட்டு, ஹேங்கிங் பிளான்ட்டு, சக்குலண்ட்டுங்கிற 2 வகை, மாயன் கீரை, பிறகு வந்து இந்த பர்பிள் ஹார்ட்டு, இப்படியா அனுப்பி சில பேருக்கு இன்னும் முதிர்ந்த cuttings கூட சில cuttings கூட சில அனுப்பி வச்சேன் நான். அது சேர்க்கலை, நான் இதில் லிஸ்ட்டில் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் கணக்கு போட்டேன். அடுத்தது பாருங்கள், குரியர் செலவு வந்து 40 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா மேலே குரியர் செலவு ஆகிருக்கு. 3 விதமாக ஆகிருக்கு. அது வெளி மாநிலங்களுக்கு, உள்ள சென்னை வெளி மாவட்டங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 60 ரூபா நான் வந்து சராசரியாக போட்டுக்கினேன். அட்டைப்பெட்டி, ஒட்டுற சாதனங்கள், இது நான் படாத பாடுபட்டேன். 20 ரூபான்னு சொல்லிட்டு அதை போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் பார்த்தா 300 310 ரூபா ஆயிடுச்சு இது. அதாவது நீங்கள் அனுப்பி வச்ச 100 ரூபா நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்தது 300 ரூபா 310 ரூபா அளவுக்கு நான் திருப்பி கொடுத்துருக்குறேன். அதாவது நான் ஒரு cuttings ஐ வந்து எனக்கு ரொம்ப வேல்யூபிளானது. cuttings ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் எனக்கு. எனக்கு எங்கே சின்ன ஒரு துண்டு கிடைச்சாலும் நான் அதை வந்து உயிர் இது வேர் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை நான் இறங்கிடுவேன். அது காஞ்சி போயிருந்தால் கூட தண்ணியில் நல்லா நனைச்சி ஊற வச்சு எப்படியாவது அதை வந்து நாம் காப்பாற்றிடணும், அந்த வெரைட்டி நம்ம எடுத்துடணும், அந்த இனத்தை வந்து வளர்த்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப பேராவலாக இருக்கிற ஆள். அது சேர்க்காம நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பில் இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு 300 ரூபா மேலே நான் செலவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொடுத்தது 100 ரூபா. என்னுடைய உழைப்பு இருக்குது அதில், என்னுடைய தூக்கம் போச்சு. ரொம்ப டென்ஷன் ஆனேன். ரெண்டு மூணு வாட்டி நான் வந்து பேக்கிங்கில் பணிபுரிய வேண்டியதாகி போச்சு. 2-3 வாட்டி நான் வந்து நடு இரவு தாண்டி நான் வந்து அதிகாலை வரைக்கும் வேலை செய்ய வேண்டியதாச்சு. 3, 3:30, 4 பிறகு தான் வந்து நான் வந்து இந்த குரியர் பணிகளை முடிச்சுட்டு என்னுடைய தொழுகை, பிறகு தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கினேன். இப்படி வந்து இதெல்லாமே ஏன்னு சொல்லிட்டு என் மனைவி கூட என்னுடைய இணையர் கூட வந்து எனக்கு சத்தம் போட்டாங்க. ஒரு தீராத ஒரு பிரியம், தீராத ஒரு என்ன சொல்கிறது, அது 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 ஒரு நேயம். செடிகள் மேலே இருக்க சின்ன வயதுலேருந்து ஒரு பற்று நான் காரணமாக நான் இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. நான் செய்துகிட்டே இருப்பேன் வைங்களேன். ஆனால் இனி வந்து இது மாதிரி வந்து இலவசம்னு சொல்லிட்டு நான் செய்கிறதுக்கு தயாராக இல்லை, அறிவிப்போட செய்கிறதுக்கு தயாராக இல்லை. எனக்கு கசப்பான 2 விதமான அனுபவங்கள் இந்த விஷயங்கள் நடந்தது. ஒவ்வொரு முறை நடக்குது. இதில் வந்து குறிப்பாக 2 விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். ஒன்று வந்து ஒரு அம்மா டாக்டர் முனைவர்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்தாங்க. அறிவித்த உடனே வந்து எனக்கு முதல்ல அனுப்பி வைங்க, நான் ஒரு சேனல் நடத்துகிறேன், இந்த சேனலில் வந்து உங்களை வந்து நான் வந்து நல்லா இது பண்ணி போடுறேன் அப்படி இப்படின்னாங்க. நான் அதை சட்டை பண்ணல. அவங்க முனைவராக இருந்தால் முனைவருக்கு மேலே நான் படித்தவன். ரெண்டாவது வந்து பல துறைகளில் நான் நிபுணத்துவம் பெற்றவன். இது பெருமைக்காக சொல்ல வரல, என்னுடைய ஏஜ் அது மாதிரி, நான் கடந்து வந்த பாதையும் அது மாதிரி. என் பேரை நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னு சொன்னால் என் சம்மந்தமான தகவல்கள் அள்ளித்தரோம். இக்வான் அமீர்னு போடுங்க, IKHWAN Ikhwan space கொடுத்துட்டு அமீர்னு போடுங்க, AMWERனு போடுங்க. கூகுளில் ஏராளமான தகவல்களை அள்ளித்தரோம். நான் கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். எனக்குன்னு ஒரு சில குறிக்கோள்கள், லட்சியம், பணத்து பின்னாடி ஓடாமல் நல்ல ஒழுக்க விழுமியங்கள், இப்படியாக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் வடிவமைச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும் சூழலில், அப்படியான ஒரு சூழலில் இந்த அறிவிப்பு வந்துச்சு. இந்த அறிவிப்பில் நான் உங்களுக்கு வந்து இலவசமாக தரேன்னு சொல்லி சொன்னேன். சொன்ன பிறகு அதில் அந்த முதலம்மா என்ன சொன்னாங்கன்னா, எப்படி சொன்னாங்க சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்ச பிறகு ஒரே தொல்லை எனக்கு ஃபோனில். நான் ஃபோனில் அதிகமாக யார்கிட்டையும் பேசுகிறதில்ல.
கஸ்டமர் வந்துருக்காங்க, உள்ளே வந்து பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆகும். கஸ்டமர் வந்திருக்காங்க, அதனால் அவங்களுக்கு சொன்ன உள்ளே வந்து பாருங்கம்மா, 2 நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன்ட்டு. பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அனுப்பின பிறகு அவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் அனுப்புகிறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு தொல்லை மேலே தொல்லை கொடுத்தாங்க, எனக்கு வந்து சேரலைன்னு சொன்னாங்க. பிறகு வந்து அவங்க கடைசியாக சொன்னது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், சணல் நூல் மாதிரி அனுப்பி வச்சுருக்கீங்க அப்படின்னாங்க. சணல் நூல் மாதிரி அனுப்பி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இன்னொரு அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான எனக்கு மனசு ரொம்ப பாதிச்ச விஷயம். அடுத்தது வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், இன்னொரு இதில் இன்னொரு அம்மா கீழக்கரை சார்ந்தவங்க, அவங்க 1008 கேள்வி கேட்டு தான் வந்து எனக்கு அந்த பேமெண்ட் அனுப்பி வச்சாங்க. அந்த 100 rupees courier செலவு. அவங்களுக்கு எல்லா பதிலும் கொடுத்து வீடியோவில் எல்லா விதமான விஷயங்களும் நான் சொல்லி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் கலந்துங்கன்னு சொல்லியிருந்தேன். பிறகு அவங்கள போய் சேர்ந்த உடனே அவங்களுக்கு எனக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்க அனுப்புனது கிடச்சிதுங்க, கிடச்சிது, எல்லாம் குப்பை, ஸ்கேம் பண்ணுறீங்க, டிஜிட்டல் ஸ்கேம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப எனக்கு உண்டாச்சு. நான் உடனுக்குடனே வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிவிட்டு பணத்தை அந்த 100 ரூபா அனுப்பிட்டு நீங்கள் உங்கள் குப்பை எடுத்துக்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படி வந்து நாம் சொந்த காசில் வந்து சூனியம் பண்ணிக்கிற விதமாக இப்போது நாம் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப எனக்கு சிரமமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. நான் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுத்து பண்ணதுக்கு எனக்கு இது மாதிரி ஒரு பரிசுகள் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இனிமேல் வந்து நான் இது செய்யணுமான்னு சொல்லிட்டு மறுபரிசீலனை பண்ணிக்கிறேன். இது உங்களோட ஷேர் பண்ண தான் எனக்கு கஸ்டமர் வந்து நிற்கிறாங்க, அவங்களோட நான் பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு சண்டே இது. நல்ல நண்பர்களே, இனிமேல் யார்கிட்டையும் இது மாதிரி பேசாதீங்க, இது மாதிரி எல்லாம் நடந்துக்காதீங்க. எல்லோரும் வந்து நம்ம வந்து வியாபார நோக்கத்தோடு இல்லை, நம்ம வந்து சில லட்சிய நோக்கங்களோட இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம ஆயில் செலவழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதில் நான் ஒரு சின்ன ஒரு ஆள். நன்றி. இளைய நாடினா மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.